En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. பிளாக் போர்டில் எழுதி போடுறது கூட எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி பெற்றோர்கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த பார்வை குறைபாடை varmakalai மூலமாக சிறப்பான முறையில் சிகிச்சை கொடுக்குறாரு varmakalai ஆசான் திரு மோகன் அவர்கள்.
En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் கேட்ட கேட்ட கேள்வி வந்து சரியான கேள்வி சார். கண் பார்வை கோளாறு ஏன் வருது அப்படின்னா, நமக்கு இறைவன் கொடுத்த அந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தாதது தான். முதல்ல நம்மளுடைய பார்வை திறன், கண் பார்வை முந்நூறு அடிக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட பார்க்கும் திறன் உண்டு. அந்த திறனை நாம் என்ன பண்ணிடுறோம்னு கேட்டிங்கன்னா, கிட்டவே பயன்படுத்தி பயன்படுத்தி பார்வையினுடைய திறனை நம்மளே சுருக்கிக்கிறோம். ஒரு காலத்தில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது மொட்டை மாடியில் படுத்துக்கிட்டு நட்சத்திரத்தை எண்ணுன்னுவாங்க எங்கள் அம்மா அப்பாலாம். அப்போ அந்த நட்சத்திரத்தை எண்ணும்போது சரியான எண்ணிக்கையில் இருக்காங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த நட்சத்திரம் இங்கே இருக்குது, இது இருக்குன்றதை வந்து பார்வை திறனை ரொம்ப தூரத்துக்கு பயன்படுத்தி பழக்கப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் அதிகபட்சமாக வீட்டில் நாலு செவத்துக்கு உள்ளே, அப்புறம் ஸ்கூல் போனாங்கன்னா நாலு செவத்துக்குள்ளே, பஸ்ஸில் போனாங்கன்னா அந்த பஸ்ஸுக்குள்ளே, இதை தாண்டி இவங்களுடைய பார்வை திறனை பயன்படுத்துறது குறைஞ்சி போயிடுச்சு. அது பத்தாமல் மொபைல், இந்த ஃபோனில், டிவியில் கிட்ட நின்று கிட்ட வச்சுட்டு பார்த்து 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 இந்த லாங்காக தெரியக்கூடிய அந்த விஷனை வந்து நம்மளுடைய செய்கையாலே பிள்ளைகள் குறைச்சிக்கிட்டாங்க. இப்போ அதனால தான் பார்வை கோளாறு வருது. நம்முடைய வர்மாலயால் தூர பார்வை கிட்ட பார்வை கோளாறுக்கு கண்ணாடி போட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே, மூணு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கண்ணாடியை கழட்டி வாங்கிட்டு கண் பார்வையை மீண்டும் முழுமையாக மீட்டெடுக்கிறோம். அது தொடு வர்ம சிகிச்சையின் மூலமாக. தொடு வர்ம சிகிச்சை ஆற்றல் பிரயோகம் செய்து பார்வை திறனை மேன்மைப்படுத்துகிறாங்க. இது கடந்த பன்னிரெண்டு வருஷமாக இங்கே நாங்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு பிள்ளைகள் வந்து இங்கே கண் பார்வை திறனை மேன்மைப்படுத்திட்டு போயிருக்காங்க. அவங்கள்ட்ட கழட்டி வாங்கின கண்ணாடிகள் எல்லாம் இங்கே காட்சி பொருளாக இருக்குது. இந்த பார்வை திறன் குறைபாட்டுக்கு உணவு பழக்கமும் ஒரு காரணமாக இருக்குங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் vitamin A, carotene content, omega content, இந்த குறைபாடுகள்னாலும் ரத்தத்தில் சத்துக்கள் குறைபாடு ஏற்பட்டு கண்ணுக்கு பார்வை குறைபாட்டை கொடுக்குது. இந்த பார்வை குறைபாடு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கு பதினோரு வர்ம புள்ளிகளுக்கு செலுத்தி அந்த வர்ம புள்ளிகள் தான் கண் பார்வையை நிர்வகிக்குது. இந்த பதினாறு வர்ம புள்ளிகளும் சரியான இயக்கத்தில் இருந்தால் பார்வை கோளாறு வராது, நார்மலாக இருக்கும் பார்வை. ஆனால் இந்த சத்து குறைபாட்டால் பார்வை கோளாறு வர்றதுக்கு இந்த பதினாறு வர்ம புள்ளிகளுடைய எனர்ஜி சப்ளையும் குறைபாடு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பதினாறு வர்ம புள்ளிகளை தொட்டு என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றலை செலுத்தி இந்த பதினாறு வர்ம புள்ளிகளை இயல்பாக இயங்க வைக்கிறேன். அப்படி இயல்பாக இயங்க வைக்கிறதுக்கு, நிரந்தரமாக இயங்க வைக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் ஆகுது. ரொம்ப பார்வை ஒரு மைனஸ் ஒன்றரை ரெண்டு அந்த புள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி சிட்டிங் அதுக்குள்ளே பார்வை திறனை முழுமையாக சரிப்படுத்த வைக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக பார்வை திறன் குறைபாடு இருக்கவங்களுக்கு கூடுதலாக சில காலங்கள் ஆகுது. மற்றபடி முழுமையாக குணமடையுது மூணு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு. அது போக ஜெனட்டிக்குன்னு சொல்லுவோம், நம்ம பாரம்பரியத்துக்கு வரக்கூடிய அந்த பார்வை கோளாறு கூட இந்த வர்ம மருத்துவத்தில் முழுமையாக சரியாகுது. அவங்களுக்கு சரியான பிறகு அவங்களால அடுத்த தலைமுறைக்கு இந்த கோளாறு வராமல் பண்ணிக்க முடியுது. அப்போ இந்த குறைபாடு அவங்களுடைய டிஎன்ஏலேருந்து ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆகிட்டு நார்மல் விஷன் அவங்களுக்கு இப்போ என்ன இருக்கோ அதுதான் பதிவாகுது. அதனால் அவங்க வாரிசு கூட பார்வை குறைபாடு இல்லாமல் பிறக்கிறாங்க. அதனால் இந்த varmakalai சிகிச்சைங்கிறது மிக அற்புதமான கலை, இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லலாம். இறைவன் எனக்கு அந்த வரத்தை கொடுத்துருக்காரு. இதை வந்து மக்களுக்கு என் மூலமாக இறைவன் தீர்த்து வைக்கிறார் இந்த பிரச்சனையை.
என் பேர் அனு. நாங்கள் வந்து திருவெற்றூர்லேருந்து வரோம். என் பொண்ணு பேர் வைஷ்ணவி, வயசு எட்டாகுது. ஸ்கூலில் வந்து போர்டு தெரியல, ரொம்ப மிஸ்டேக்ஸ் எழுதுறான்ட்டு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் கண்டுக்காம தான் இருந்தோம். சரின்ட்டு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜான்வரி மாதம் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது ஒரு கண்ணில் வந்து மைனஸ் த்ரீ இருக்குது, இன்னொரு கண் வந்து minus three point two five இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கண்ணாடி போடணும், எனி டைம் போட்டுகிட்டே இருக்கணும், தூங்குறது தவிர ஃபேஸ் குளிக்கிறது தவிர எப்போவுமே கண்ணாடி போட்டே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு கண்ணாடி போட விருப்பமே இல்லை. அப்போ தான் பக்கத்தில் ஒருத்தவங்க ஸோ இந்த மாதிரி வர்மா கலை சிகிச்சை இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், அங்கே நிறைய குழந்தைங்களுக்கு க்யூர் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் வந்தோம். வந்து ஒன்றரை வருஷமாக நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். பாப்பாவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ போர்டில் மூணாவது நாலாவது பெஞ்சில் உட்காந்து எழுதும் போது நிறைய மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எழுதுறா. ஸ்கூல்லேருந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் தான் இருக்குது. நான் மோ மோகன் சார்கிட்டையும் சொல்லியிருக்கேன், நிறைய மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எழுதுறா சார்ன்னு சொல்லியிருக்கேன். நிறைய சேஞ்சஸும் இருக்குது. இப்போ வந்து எட்டு வயசு ஆகுது. இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. மோகன் சார் நல்லா பார்க்குறாரு.
என் பேர் சங்கர். நான் வந்து அசோக் நகர்லேருந்து வரேன். நான் வந்து என்னோட எங்களோட சீனியர் ஒருத்தர் வந்து சாரை பற்றி சொன்னாங்க. ஸோ இது மாதிரி இது நாங்கள் வந்த பர்பஸ் வந்து கண் ரிலேட்டடாக பார்க்க வந்தோம். ஸோ என்னோடய சீனியர் வந்து எங்கள் அவங்களோட பையனுக்கு இந்த மாதிரி இருந்து அவங்கள வந்து காட்டி சார்கிட்ட ரெக்கவர் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்து கிராஜுவலாக ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி அவங்ககிட்ட சொன்னாங்க. நான் வந்து சாரை பார்க்க வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். சார் வந்து அனலைஸ் பண்ணி சொன்னார் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி அவர் சொன்ன எந்த டியூரேஷனில் வரணும், எப்படி வரணுங்கிறத சொன்னார். கண் ரிலேட்டடாக உள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அவர் வந்து பார்த்ததில்ல. இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து மூணு மாதம் வந்து வர சொல்லியிருந்தார். தொடர்ந்து மூணு மாதம் வார நாட்களில் வர சொன்னார். ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் கண்டினியூஸாக வரணும். அடுத்தது வந்து வார நாட்களில் மூணு மாதம் தொடர்ந்து வரணும். வார வாரம் ஒரு நாள் மூணு மாதம் தொடர்ந்து வரணும். அதுக்கப்புறம் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ இது வந்து என்னென்னா இது நிரந்தர தீர்வு. இப்போ கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்க அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக கண்ணாடியை கலட்டுறது வந்து இது சார் மூலமாக அது வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. பண்ணுறது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் சொல்கிற டியூரேஷன் நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா அது ஒரு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். சாரோட பாயிண்ட்டே என்னென்னா, கண்ணை வந்து கண்ணாடியை வாங்கி வச்சுட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ வந்து அதுக்குள்ளே அவங்க அந்த இப்போ வந்து ஒம்பது வயசுனா அப்படின்னா ரெண்டாவது மூணாவது மூணாவது படிக்கிறாங்கன்னா அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அதில் வந்து போர்டு தெரியாது, எல்லா டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அந்த பையங்களுக்கு வந்து அது இம்ப்ரூவ் ஆகி ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். மொதல் ட்ரீட்மெண்ட்டே வந்து இவர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி வாங்கி வச்சுட்டு தான் பண்ணுவாங்க.
நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண் பயன்பாடை வந்து ரொம்ப சுருக்கிக்கிறாங்க. அதனால தான் இந்த ப்ளஸ் பவர்னு சொல்லக்கூடிய ரீடிங் பவர் கிட்ட இருக்கிறத பார்க்கும்போது பிளராக தெரியும். அந்த பார்வை குறைபாடு வர்றதுக்கு காரணமே தங்களுடைய வயது முதிர்ச்சி ஆயிடுச்சு, நம்ம பார்வை இனிமேல் இப்படித்தான் அப்படின்னு அவங்க மனசில் நம்புறதுனாலையும் அதுக்கு தகுந்தாற் போல் அவங்களுடைய அந்த பார்வை பயன்பாடு குறைக்க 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 கிட்ட பார்வை கோளாறு வந்துடுது. இதுக்கு வந்து பயிற்சி ஒன்று இருக்குது. அந்த பயிற்சியை செஞ்சு அவங்க கண் பார்வையை மேன்மைப்படுத்திக்கலாம். அந்த வகையில் யாருக்கு இந்த குறைபாடு இருக்கோ கீழே கொடுத்துருக்க நம்பரில் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வாங்க. இது சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை பெற விரும்பினாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சுகமே சொல்க.